Nirmala Sitharaman சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பால் விலைக்கு ரெண்டு ரூபா தான் ஏற்றிக்கிறோம், நீங்கள் அஞ்சு ரூபா வச்சுக்கிறீங்க. பன்னெண்டு லட்சம்லாம் நம்ம எங்கங்க ஒரு மாதத்துக்கு அஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
அவன் ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் டர்ன் ஒர்க் பண்ணுவான். அவனுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பிளாட்பாரத்தில் கடை போட்டிருக்கோம். ஏழு லட்சம்ன்றதே அதிகம் தான் நம்மளுது.
வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான் நிறைய பேர். படம்ல
வாழ்ந்தாலும் செத்தாலும் ஜனங்கத்துக்கு தான் நீ சொல்லிட்டு கையெழுத்தை போடு, கையெழுத்தை போட்டு நீ வந்து விலைவாசி உட்காரு.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் இந்த ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விலை குறைவும் கிடையாது.
ஆ பெட்ரோல் டீசல் அதுக்கு தான் சொல்கிறாங்க. போகிறேன்னு தனியார் கையில் கொடுத்து விட்டு ரோடு போடுற ரோடு போடுறேன்ட்டு அவன் இஷ்டத்துக்கு எவ்வளோ நாள் அப்போனா தெரியுமா பேசுனாங்க. டோல் கட்டு போகும்போது தெரியுமா அவனுக்கு?
உட்காந்தோடனே உன்னோட கருத்து, நான் அஞ்சு வருஷத்துக்கு இந்த இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு மேலே ஏற மாட்டேன்.
இன்றைக்கி இவங்க இஷ்டத்துக்கு பன்னெண்டு லட்சம் இருபது லட்சம் யார் சம்பாதிக்குது? நீ என்ன நம்ம சம்பாதிக்க முடியும்? போடுற பட்ஜெட்டு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குன்னுட்டு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், எதுவும் இல்லை.
இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ தங்க விலை.
விவசாயம் பண்ணுற கையில் போல நாலு நாலு ரூபா வரும், நாலு ரூபா ஐம்பது வருஷம் போகுது. தக்காளி, வெண்டைக்காய், பூண்டு, காய்கறிலாம் போகுது நாலு ரூபா.
ஆமாம்,
இங்கே கோயம்பேடுக்கு வரும்போது இங்கே ஒரு டோல் கட்டு போட்டுடலாம். அவன் எவ்வளோ வாங்குறான்? முந்நூறுரூவா வாங்குறான்.
ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா கிலோ வந்துச்சு. இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா கிலோ வந்துருச்சு. இப்போலாம் வந்து வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க அவ்வளோ ரேட் கொடுத்தது.
தேவை இல்லை. இந்த ரேட்டெல்லாம் அதிகமானதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க
எங்கே பிஜேபி ஆட்சி இருக்குதோ அங்கே மட்டும்தாங்க அவங்க கேட்குறத கொடுக்குறாங்க. இப்போ கேஸ் தருவோன்றான், நானும் தரணுன்றான். நீங்கள் கவர்மெண்ட்டே நீங்கள் தான் நடத்துறீங்க, நீங்களே வந்துட்டு அதை சொன்னால் எப்படி? நீங்கள் நல்லது பண்ணிவிட்டு
சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பன்னெண்டு லட்சம் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ வந்து இது வந்து யாருக்கு உபயோகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பன்னெண்டு லட்சம்லாம் நம்ம எங்கங்க ஒரு மாதத்துக்கு இரு பாஞ்சாயிரம் ரூபாய் இரு பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் அந்த அதெல்லாம் போடுறதுலாம் வேஸ்ட்டு தான்.
விலைவாசி உயர்வு வந்து முதல் வந்து இந்த டோல் கட்டு சுங்காச்சாவடி போடுறாங்க பார்த்தீங்களா, லாரி சங்கம்ன்ட்டு, அது விலை நிர்ணயித்தாலே வந்து விலைவாசி வந்து குறையும்.
ஆமாம், ஓகே.
டோல்கட்டு டோல்கட்டு ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு கருத்தறிஞ்சு ஒரு டோல் கட்டுனா வந்து மூணு வருஷம், குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் ரோடு கான்ட்ராக்டுன்னு எடுத்தால் முடிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்
திருப்பி வந்து அதை வந்து ஃப்ரீ பண்ணி விடணும்.
ஆமாம்.
அவங்க அது பண்ண போகிறது கிடையாது.
இந்த திட்டம் பார்த்தோன்னா வந்துட்டு இப்போ பெரிய பெரிய கடை வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் டர்ன் ஒர்க் பண்ணுவான். அவனுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பிளாட்பாரத்தில் கடை போட்டிருக்கோம். நமக்கு பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்தாலே போதுன்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நமக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பட்ஜெட்டுக்கு நம்ம வந்து இதெல்லாம் டர்ன் ஒர்க் பண்ண முடியாது. ஏழு லட்சம்ன்றதே அதிகம் தான் நம்மளுது.
ஓகே,
அன்னன்ன வருமானத்துக்கு அது அது கரெக்டாக இருக்கும். சம்பாதிக்க செலவு பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அது பெரிய பெரிய கடையை கடை எடுத்து நடத்துகிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்குன்னா அது கரெக்டாக செட் ஆகும்.
கண்டிப்பாக.
நமக்கு செட் ஆகாது.
அது ஒன்றும் சாதாரண மக்களுக்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி தெரியல.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவனா இருந்தால் அவன் அதை அந்த அளவுக்கு மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். எல்லாம் வரும் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான் நிறைய பேர். பணம்ல ஏழரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு அவனுக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் தர பெறுவதில்லை.
ஓகே.
அப்போ போட்டானுங்க வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டது அதிகமாக இருந்தது. அப்போவே பதினஞ்சு பதினஞ்சு முப்பதாயிரம் இருபதாயிரம் போட்டோம் நம்ம ஒரு காலத்தில்.
ஓகே.
இன்றைக்கி இவங்க இஷ்டத்துக்கு பன்னெண்டு லட்சம் இருபது லட்சம்னா யார் சம்பாதிக்குது? நீ என்ன நம்ம சம்பாதிக்க முடியும்? பன்னெண்டு லட்சம் நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், காய்கறி விற்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பாக
அவங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான். அதே மாதிரி இப்போது போடுற பட்ஜெட்டு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குன்னுட்டு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருந்து இருக்காங்க.
ஆமாம், எதுவுமே இல்லை.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரசாங்கம்னா ஒரு அரசாங்கன்னா ஒரு நீங்கள் இது பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். விலைவாசியை வந்துட்டு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தா போதும், அது ஏறக்கூடாது. அதுதான் ஒரு அரசாங்கத்தை மாற்றி நம்ம இப்போ இந்த இந்த ஆட்சியை மாற்றிட்டு வேறு ஆட்சி கொண்டு வரணும்னா எதுக்கு? நீங்கள் இருக்கிற விலைவாசியை வந்து அப்படியே வச்சிருந்தா அதுதான் அரசாங்கம். அதை விட்டு போட்டு உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு எந்த அரசாங்கம் வந்தாலும் நீங்கள் விலை ஏற்றிக்கினே அந்த பட்ஜெட் போடுறோம் அதை போடுறேன்ட்டு. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ தங்க விலை. நேற்று சொல்கிறாங்க அந்த அம்மா அந்த இது ஒன்று பண்ணாங்களப்போ தங்க விலைலாம் குறைக்கிறது நாங்கள் பண்ணுவோன்றாங்க. அதே மாதிரி அந்த GST வரி அதெல்லாம் வந்துட்டு எதுவுமே கிடையாது.
ம் இருக்கு.
இப்போ அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் GST வரி கம்மியாக தான் போடுறோம், நீங்கள் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு நீங்கள் அதை குறைக்கிறீங்களான்ட்டு தமிழ் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மேலே தான் அதை வந்துட்டு திணிக்கிறாங்க.
ஓகே.
இவங்க வந்துட்டு இவங்க குறைக்க மாட்டேன்றாங்க, நீ குறைச்சிக்கோ அப்படின்றாங்க. அன்றைக்கி போன பட்ஜெட்டில் அந்த யார் Nirmala Sitharaman சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பால் விலைக்கு ரெண்டு ரூபாய் தான் ஏற்றிக்கிறோம், நீங்கள் அஞ்சு ரூபா வச்சுக்கிறீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அதாவது அவங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்க பண்ணுறது நல்லது, நீங்கள் போய் குறைச்சிக்கின்னு நீங்கள் எப்படின்னா போங்கன்றாங்க. தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன வருமானம், என்ன நம்மளுக்கு வர வேண்டிய காசுலாம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. நீங்களே போட்டுக்கிறீங்களே, நீங்களே போட்டுக்கிறீங்கன்னுறாங்க.
சும்மானா நான் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன் டோல் கட்டு போட்டுட்ருக்கான். அப்புறம் அங்கேருந்து வர்றது பத்து ரூபா வெங்காயம் தக்காளி கிலோ. விவசாயம் பண்ணுற கைக்கு போகிறது நா நாலு ரூபா வரும், நாலு ரூபா ஐம்பது பைசா போகுது. தக்காளி வெண்டைக்காய் பூண்டு காய்கறிலாம் போகுது நாலு ரூபா.
ஆமாம்
இங்கே கோயம்பேடுக்கு வரும்போது இங்கே ஒரு டோல் கட்டு போட்டுடுறான். எங்கே உள்ளே நுழையும் போது டோல் கட்டு ஒன்று போட்டுடுறான்.
ஆமாம்,
அவன் எவ்வளோ வாங்குறான்? முந்நூறுரூவா வாங்குறான். முகூர்த்த நாளில் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஆயுத பூஜை டைமில் ஐநூறுரூவா வாங்குறான். லாரி நிப்பாட்ட விட மாட்டேன்றான். அவன் என்ன பண்ணுறான், ஐநூறுரூவா கொடுத்தா ஆயிரரூவா கொடுத்தா நம்ம வண்டி உள்ளே விடுவாங்க, உள்ளே விட்றான். அப்போ என்ன பண்ணுவான், காய்கறி மார்க்கெட்டில் இருந்து இறக்கும் போது ஒரு மூட்டைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மூட்டை போகுதுன்னு வச்சுக்கோங்க.
அது
ஏதோ எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுதுங்க. அவன் ஆசாமி இப்போ நீங்கள் தான் ஆசாமி கடைக்காரங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எடுத்துன்னு உன்ட்ட கொடுக்குறேன் ரெண்டாயிரரூவா வேணும்னா வாங்கு, வேணாட்டி நான் தூக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், பரவாயில்ல கொடு ரெண்டாயிரம் தானே, சரி வாங்கிக்கிறேன். நீ என்ன பண்ணுவ, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா விலை விற்ப.
ஓகே,
நான் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வாங்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்க முடியுமா?
முடியாது.
நான் ஒரு ஆளுக்கு சம்பளம் ஐநூறுரூவா கொடுக்கணும், ரெண்டு பேருக்கு ஆயிரரூவா கொடுக்கணும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், ரெண்டாயிரத்தி முந்நூறுன்றது மூவாயிரத்தி முந்நூறுரூவா விற்பேன்.
அது
ஆயிரம் மேல் கொண்டு வச்சா விற்பேன். இப்படியே விலைவாசி ஏறிட்டு போகிறது முதல்ல அதை நிப்பாட்டினாலே வந்து கரெக்டாக இருக்கும். முதல்ல அவங்க அதை நிப்பாட்ட போகிறது கிடையாது. சும்மானா பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு Tax கிடையாது, கேஸ் கிடையாதுன்றாங்க. இங்கே முதல்ல அதை நிப்பாட்ட சொல்லுங்கள், அப்புறமா நம்ம Tax கட்டுறதை கட்டுறதை அதுக்கப்புறம் இப்போ பிரச்சனை முடிச்சுக்கலாம். மூணு வருஷமாக மூணு வருஷம் திருப்பி வந்து சுங்காச்சாரி போகக்கூடாது, திருப்பி வந்து விலைவாசி ஏற்றக்கூடாது. ஒரு பொருளைக்கு விலை நிர்ணயிக்கிறனா நீ ஆட்சியில் உட்கார அஞ்சு வருஷம்னா அந்த அஞ்சு வருஷம் இரநூறுவானா இரநூறுவா, மிஞ்சி மிஞ்சி போனால் நீ ஆட்சி விட்டு இறங்கும் போது இரநூத்தி ஐம்பது ரூபா, அந்த ஐம்பது ரூபாய்க்கு மேலே இறங்கக்கூடாது. அப்படின்னா தான் விலைவாசி பட்சம் குறையும்.
நம்ம இப்போ பழம் பார்த்தனாலே வந்துட்டு நம்ம முதல்ல வாழைப்பழம் பார்த்தோன்னா நாற்பது ரூபா கிலோ இருந்துச்சு, இன்றைக்கி எழுபது ரூபா கிலோ வந்துருச்சு. ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா கிலோ வந்துச்சு, இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா கிலோ வந்துருச்சு. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மக்களும் வந்து வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க அவ்வளோ ரேட் கொடுத்தது.
இந்த வே இல்லை, இந்த ரேட்டெல்லாம் அதிகமானதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
என்ன காரணம்னா இப்போது அது வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வந்து இந்த ஃப்ரூட்ஸுங்க அந்த வண்டிங்கெல்லாம் வரமாட்டேங்குது நிறையா.
ஓகே.
அது அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ இந்த மழை வந்துச்சு இது வந்துச்சுல சேதாரம் அதிகமானதுனால எந்த ஒரு ஃப்ரூட்ஸுமே வர முடியல.
எங்கே பிஜேபி ஆட்சி இருக்குதோ அங்கே மட்டும்தாங்க அவங்க கேட்குறத கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா கர்நாடகாவில் கொடுக்குறாங்க, ஏன்னா அவங்க ஆதரவு தெரிவிக்கிறான். அது மாதிரி வேறு ஒரு பீகாரா அங்கே அங்கே மட்டும்தான்.
ஆமாம்.
இப்போது நம்ம தமிழ்நாடு இல்லை வேறு மாநிலமே எது எதிர்கட்சியாக இருக்கிற மாநிலத்துக்கெல்லாம் வந்துட்டு
நீ பாட்டுன்னு விலைவாசி விற்க பத்து ரூபா பொருள் இரநூறுவா, இரநூறுவா பொருள் பத்து ரூபா விற்காத அன்றைக்கி விவசாயத்துக்கும் பாதிப்பு, லாரி டிரைவருக்கும் பாதிப்பு, அது மாதிரி எடுத்து வந்து போகிற கடைக்காரங்களுக்கும் பாதிப்பு. கடைக்காரன் வந்து எடுத்து நான் போட்டு நான் விற்கிறேன்னா தூக்கி குப்பையில் போடுறவங்க குப்பைக்காரனுக்கு ஒரு வாரம் ஒரு பத்து ரூபா மொய் எழுது, நாலு வாரத்துக்கு நாற்பது ரூபா அவன் கொடுத்தா தான் அண்ணே வணக்கண்ணே கொஞ்சம் குப்பை இல்லைண்ணே பார்த்து ஒரு இருபது ரூபா கொடுண்ணேன்னு கேட்குறான்.
ம்.
அவனை சொல்லியும் தப்பு இல்லை. ஒரு டீ கடையில் போனால் டீ பன்னெண்டு ரூபா விற்கிறான். நீ கேஸ் விலையை ஏற்றி விட்ருக்க. இன்றைக்கி சிங்கிள் டீ போய் குடிச்சிங்கன்னா எந்த கடையில் போனாலும் பன்னெண்டு ரூபா, கையேந்தி பண்ண குடித்தா பத்து ரூபா. கொஞ்சம் கௌரவமாக போய் ஒரு ஒரு அந்தஸ்தான ஒரு ஹோட்டலில் போய் குடிச்சா டீ வந்து பதினஞ்சு ரூபா.
பீகார்ல வந்து எலெக்ஷன் வரப்போகுதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கண் துடைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க.
அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. அங்கே வந்துட்டு பீகாரில் வந்துவிட்டு அவனுங்க வந்துட்டு இப்போ எலெக்ஷன் வருது, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. எலெக்ஷன் வந்தால் உங்களுக்கு தான் தெரியுமே எல்லாத்தையுமே. தான் இந்த இப்போ கவர்மெண்ட் நீ தான் நடத்துகிற. இப்போ வந்துட்டு டெல்லியில் வந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி இரநூறுபா இரநூறுபா தரேன்றான், ரெண்டாயிரத்தி இரநூறு நூறுரூபா கெஜ்ரிவால் தரேன்றார். இவன் ரெண்டாயிரத்தி இரநூறு இவ்வளோ நாளாக கொடுக்க வேண்டியது தானே அதை. ஆ ஐநூறுரூபா கேஸ் தருவோன்றான், நானும் தரேன்றான். நீங்கள் கவர்மெண்ட்டே நீங்கள் தான் நடத்துகிறீங்க, நீங்களே வந்துட்டு அதை சொன்னால் எப்படி? நீங்கள் நல்லது பண்ணிவிட்டு அதை தான் சொல்லணுமா கண்டு, நீங்கள் நான் இதை பண்ணிக்கிறேன் எனக்காக ஓட்டு போடுன்னு கேட்குறமா கண்டு, நீயும் இலவசம் தரேன் நானும் இலவசம் தரேன், அப்போ நீங்கள் ஆளுங்கட்சிக்கும் நாங்கள் எதிர்கட்சிக்குன்னா வித்தியாசம்.
அப்போ காசு கேஸ் விலை இருபதுனா அவன் டீ கடைக்காரன் பதினஞ்சு ரூபா விற்கிறான். கடை வாடகை அதிகமாக இருக்கும், அவன் இருபது ரூபா விற்கிறான்.
ஆமாம்.
நீ இதெல்லாம் குறைச்சின்னா கடை வாடகை வந்து ரொம்ப அதிகாரமாக சட்டையை பிடிச்சிக்காங்களா? ஏன் பால் பாக்கெட்டு இருபது ரூபா விற்கிது, சர்க்கரை பத்து ரூபா விற்கிது, கடை வாடகை உனக்கு கம்மியாக இருக்குது, கவர்மெண்ட்டில் எல்லா சலுகையும் கொடுக்குறாங்க, நீ பாட்டு பன்னெண்டு ரூபா பஞ்சு ரூபா சுடு தண்ணி போட்டு விற்கிறேன், நம்ம அதிகாரமாக கேள்வி கேட்கலாம். அவன் கேட்டால் என்ன சொல்லுவான் டீ கடைக்காரன், ஏங்க இந்த மாதிரி இருக்குங்க விலைவாசி, நான் என்னங்க பண்ணுறது, நான் இங்கே மூணாயிரரூவா கொடுத்தா நீங்கள் நாலாயிரரூவா வாடகை கேட்குறான்.
நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க ஆக்சுவலி?
நம்மள்ட்ட வந்து அழுகும் பொருள் பாஸு, ஒரு நாளைக்கு ஆயிரமா கிடைக்குமோ, ஒரு நாளைக்கு ஐநூறுவா கிடைக்கும், ஒரு நாலு நாள் லீவ் போட்டு வீட்லேயும் படுப்பேன். இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஆ
ஆனால் வருஷத்துக்கு எவ்வளோ நான் சம்பாதி ரீசெண்டாக கேட்குறீங்க. வருஷத்துக்கு நான் ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னு வச்சுங்க. மெடிக்கல் ஷாப்புக்கு எவ்வளோ மொய் எழுதுன்னு கேட்குறீங்களா? அது கேட்க மாட்டேங்க. அங்கே போய் மொழி எழுதுனா அவன் வந்து எவ்வளோ வாங்குறான் மெடிக்கல்காரன்? நான் உடம்பு வலி மாத்திரை கேட்டால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடு, நல்ல குவாலிட்டியாக வேணும், ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா இருந்தால் கடை பக்கம் வாங்குறான். நான் மாதம் மாதம் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா, ஒரு வருஷத்துக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு, இது ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு மாத்திரை வாங்குறேன்.
மாத்திரைக்கே போயிருது.
ஆமாம். அப்புறம் அந்த அந்த மாலை விற்கும், வெயில் அடிச்சதுன்னா ரெண்டு மணி நேரம் தாங்கும், மூணு மணி நேரம் தாங்கும். விற்கலைன்னா தூக்கி குப்பையில் தான் போடணும், திருப்பி கடன்காரன் தான் ஆகணும். முதல்ல விலைவாசி வந்து அந்த டோல் கட்டும், டிரைவர் பேட்டாவும், அந்த கேஸும் இதெல்லாம் கம்மி பண்ணிங்கனாலே எவனும் வந்து வரி கட்ட தேவையில்ல.
இதெல்லாம் கம்மி பண்ணணுன்றீங்க.
நம்ம நாடு வந்து தமிழ்நா இந்தியா ஃபுல்லாக வல்லரசு நாடுல முதல் இடத்துல இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் இந்த ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விலை குறைவும் கிடையாது.
ஆ பெட்ரோல் டீசல் அதுக்கு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு பெட்ரோல் டீசல் விலையே இறக்குறோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஜி இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த GST வரி குறைச்சாவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் டீசல் விலையை குறைஞ்சிரும்.
ஓகே,
இப்போ ஏன் நீங்கள் பெட்ரோல் டீசலில் வந்துட்டு GST போடுறீங்க?
புரியுது
புரியுதுங்களா? GST வந்து பெட்ரோல் டீசல் மேலே வேணாங்க, மீதி இருக்கிறது போ. இன்றைக்கி பெட்ரோல் டீசல் விலை ஏறி போச்சுன்னா எல்லா விலையும் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும்.
புரியுது.
அது இல்லாத அன்றைக்கி நம்மளுக்கு இப்போ இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கின டோல்கேட்லாம் இன்றைக்கி இன்னும் இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபாய் அவன் இஷ்டத்துக்கு டோல்கேட்டு. யாருதுங்க டோல்கேட்டு?
அது ப்ரைவேட் தான்.
இங்கே இருந்துட்டு இங்கே போனால் நாற்பது ரூபாடான்றான், அங்கே இருந்துட்டு இன்னொரு இடத்துல போனால் எண்பது ரூபாடான்றான். இது என்ன இது? ஆ ம் அதெல்லாம் வந்துட்டு அதுவும் பார்க்கணுங்க.
இதுதான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க.
நாங்கள் ரோடு போடுறோன்னு தனியார் கையில் கொடுத்து விட்டு ரோடு போடுறோம் ரோடு போடுறோன்ட்டு அவன் இஷ்டத்துக்கு எவ்வளோ நாள் அப்போ என்ன தெரியுமா பேசுனாங்க? டோல்கேட்டு போகும்போது தெரியுமா அவனுக்கு என்ன தெரியுமா பேசுனாங்க?
இல்லை சொல்.
அந்த ரோடு போட்டாங்க, சலுவு முடிஞ்ச உடனே டோல்கேட்டு கிடையாது அப்படி தான் பேசினானுங்க. இதே நிதின் கட்காரி பேசினான். இன்றைக்கி என்ன பண்ணுறான்? எப்படா டோல் ஒரு இங்கே இருந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் இருந்தும் ஒரு டோல்கேட் இருந்து இங்கே எடுத்துட்டிங்கன்னா இங்கேருந்து அந்த மீஞ்சூர் போகிறதுக்குலாம் நாலு டோல்கேட் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு?
ஆக்சுவலாக ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் தான் வந்து டோல் இருக்கணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது.
இப்படி தாங்க இருக்குது. போட்டுக்கிறாங்களா? அதோ இங்கே பூந்தமல்லியில் ஒன்று இருக்குது. பூந்தமல்லி தாண்டி அப்படி போனீங்கன்னா செங்குன்றில் ரெடில்ஸு அங்கே ஒன்று இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு?
ரேடியல்ஸ்
அதுலேயே நான் ஏன்னா இப்போ அதை ஏன் இது டோல்கேட்டை பற்றி பேசுகிறேன்னா, திருநெல்வேலி கட்டு கட்டுறதுக்கு போகணும் எங்கள் மச்சானுக்கு, ஏறின உடனே டோல்கேட்டு, அதை தாண்டி அங்கே இறங்குற இடத்துல டோல்கேட்.
இங்கேருந்து மொத்தமே அது முப்பது கிலோமீட்டர் தான். முப்பது கிலோமீட்டர் ரெண்டு இருக்குது. என்ன பேசுங்க நீங்கள்?
எல்லாம் பெட்ரோல் டீசல் விலையினால தான் மேக்ஸிமம்.
ஓகே.
அதனால தான் எல்லா விலையும் ஏற்றுறாங்க.
ஸோ இதுவே உங்களுக்கு பெ- பெரிய கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து மாதம் வந்து எவ்வளோ?
அது இல்லாமல் அந்த டோலு, பெட்ரோலு, அதனால தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி காய்கறி கடை இவங்களுக்குலாம் நிறைய சஃபர் ஆகிறது அதனால தான்.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா இல்லை பன்னெண்டு லட்சம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறீங்களா உங்களுக்கு வருஷத்துக்கு?
எங்கே அவ்வளோ முடியும்?
அதெல்லாம் கிடையாது. ஸோ
மேக்ஸிமம் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அவ்வளோதான் சம்பவம். உருண்டு பிறண்டாலும் அவ்வளோதான் முடியும்.
இப்போ நான் வந்து உன்னை குறை சொல்கிறேன், அண்ணே என்னண்ணே இப்படி பண்ணுறீங்கன்னு. நீ வந்து அவரை குறை சொல்லுவ, அவர் வந்து இன்னொருத்தர் குறை சொல்லுவார். இப்படி குறை சொல்கிறதே ஒரு வாழ்க்கையாக போயிடுச்சு. விலைவாசி ஏறாத காரணம் நீ அஞ்சு வருஷம் க அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறியா, ஆட்சியில் உட்காந்து சிஎம் சீட்டில் உட்காடுறியா, உட்காந்தோடனே உன்னோட கருத்து நான் அஞ்சு வருஷத்துக்கு இந்த இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு மேலே ஏற மாட்டேன், வாழ்ந்தாலும் செத்தாலும் ஜனங்கத்துக்கு தான் நீ சொல்லிட்டு கையெழுத்தை போடு, கையெழுத்தை போட்டு நீ வந்து விலைவாசி உட்காரு.
கண்டிப்பாக புரியுது.
அது வந்து உனக்கு பதவி பிரமாணம். உன்னைய வந்து வரவனா சலிட்டு அடிப்பான்.
கண்டிப்பாக.
சொல் சொல்கிறது நான் படிப்பு இல்லை எனக்கு, என் மனதில் பட்டது சொல்கிறேன், படிப்பறிவு கிடையாது.
நன்றி.
வரவெல்லாம் உன்னை சல்லிட்டு அடிப்பான். பரவாயில்லையா, அஞ்சு வருஷத்துக்கு அந்த அம்மா விலைவாசி ஏற்றலையா, தெய்வத்தை பார்க்குற மாதிரி உன்னைய பார்ப்பான். நீ பாட்டுன்னு நீ அந்த பன்னெண்டு லட்சம் பார்க்குற, பத்து லட்சம் பார்க்குற, இருபது லட்சம் பார்க்குற, சம்பாதிக்கிறனே குறை சொல்கிறியா கண்டி உனக்கு கீழே இருக்கிறவனை பற்றி நீ நினச்சி பார்க்க மாட்டியா? நீ இப்போ அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
Nirmala Sitharaman.
Nirmala Sitharaman. அந்த அம்மாவும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். அந்த அம்மா என்ன தப்பாக நினச்சிக்க போகிறாங்க. நீ முதல்ல அஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து உட்காந்துன்னு பிரதமர் ஆகட்டும் ஜனாதிபதி ஆகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு வருஷத்துக்கு தான் விலைவாசி, இதுக்கு மேலே நான் ஏற்ற மாட்டேன், இதுதான் இந்த இந்தியாவோட பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். எவனா விலைவாசி ஏற்றினாலும் நீங்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கலாம். யோ என்ன ஏன் விலைவாசி ஏற்றிருக்க, விலைவாசி அங்கேயே கவர்மெண்ட்லேயே குறைச்சாங்க, நீ ஏன் எனக்கு விலைவாசி ஏற்றிட்டு இருக்க, மக்கள் தலை ஏன் மிளகா இருக்கிற, நீயும் கேட்கலாம், நானும் கேட்கலாம், படிப்பு இல்லாதவங்க கேட்கலாம், படித்தவனும் கேட்கலாம், எல்லாரும் கேட்குற ரீசெண்டாக அதுதான்.
பெட்ரோல் விலை டீசல் விலையை பற்றி பார்த்தோன்னா நம்ம வண்டி எடுத்து நான் ஓட்டுறதில்ல மேக்ஸிமம் அதிகமாக. இதுக்கு தான் போடுவேன் வண்டிக்கு. ஒரு நாளைக்கு வந்து இரநூறுவாய்க்கு போடுவேன். முதல்ல வந்து பார்த்தோன்னா நூறுரூவாய்க்கு போட்டிருந்தேன். இப்போ இரநூ அப்படியே நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு.
ஓகே.
அந்த மாதிரி போகுது.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழத்தோட விலையிலேயே ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமாம், நம்ம இதில் தான் எடுக்கணும். பழத்துக்கு நம்ம கூலி எல்லாமே இதில் தான் போட்டோம். டேன் ஒர்க் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை.
இதனால உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம். ம்.
ஓகே,
எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட்டே பார்த்துட்டு நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்றதுலாம் சும்மா. ஆமாம்.
கண்டிப்பாக. நன்றி.
அதே மாதிரி தம்பி, இந்த இலங்கைக்கு வந்துட்டு சும்மானா பேசி நிற்கிறானுங்க. அவன் துப்பாக்கியில் சுட்டுக்குன்னு தான் இருக்கிறான் நம்மளை.
ஆமாம்.
இவன் வந்து பேசுகிறான், எங்களால் தான் வந்துட்டு விட்றாங்க போகிறாங்கன்றான். நம்ம தமிழ் என்ன பண்ணுறான்? மீன் அவனுக்கே இப்போது நீ போயிட்டு ஆற்றுல பீச்சு வேணாம் தம்பி, ஆற்றுல குளிச்சினாவே வலிச்சின்னு போச்சுன்னா அங்கே கு நாங்கள் அந்த காலத்தில் குளிக்கும் போது அங்கே குளிச்சோமா பிரிட்ஜுக்கு வரலும் தள்ளின்னு வந்துடுவோம். அது மாதிரி உனக்கு ஓட்டும் போது எந்த திசை எப்படி காற்றுக்குதோ அப்படி போவான். இங்கே வந்துட்டான் அதில் வந்துட்டு துப்பாக்கி சுடுன்றது அது கரெக்டா? அது மீனவனை வந்து எல்லாம் மீறி நீ போய் வந்துட்டு இங்கே கைது பண்ணுற, மீன் பிடிக்கிறாங்க கைது பண்ணால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. துப்பாக்கி சுடுன்னா தீவிரவாதே.